தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குவியும் குப்பைகளை அப்புறப்படுத்த முடியாமல் தவிக்கும் நிர்வாகம் குறித்த கள விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாண்டியன். பாண்டியன், வணக்கம். எதனால குப்பைகளை அப்புறப்படுத்த முடியல, இதுல என்ன சிக்கல் இருப்பதா சொல்றாங்க நிர்வாகம் தரப்புல? விவரங்களை பதிவு பண்ணலாம் பாண்டியன்.
தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்திற்கும் அதிகமான புறநோயாளிகளும் உள்நோயாளிகளாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களும் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இங்கு மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் மருந்து மற்றும் மருத்துவ கழிவுகள் தனியார் நிறுவனத்தின் மூலமாக முறைப்படி அப்புறப்படுத்தப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் உள்நோயாளிகள் தங்கி பயன்படுத்திய குப்பை கழிவுகள் மற்றும் மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் சேரும் சாதாரண குப்பைகள் ஒரு நாளைக்கு ஒரு டன்னுக்கும் மேலாக சேர்ந்து வருகிறது. அந்த குப்பைகள் ஆரம்ப காலத்தில் வந்து மருத்துவமனையை சுற்றியுள்ள குப்பை சில குப்பை கிடங்குகளில் கொட்டப்பட்டு வந்தது. ஆனால் அந்த குப்பை கிடங்குகளை சுற்றியுள்ள மக்கள் வந்து மருத்துவமனையிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக கூறி அங்கே குப்பைகளை கொட்டுவதற்கு தடை விதித்தனர். இதனால் வந்து இந்த குப்பைகளை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் மருத்துவமனை நிர்வாகம் தவித்தது. அதே நேரத்தில் மருத்துவமனை வளாகத்திலேயே வந்து
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
குப்பைகளை கொட்டி சில நேரங்களில் அதை தீ வைக்கவும் செய்தனர். இதனால் அங்கு மருத்துவமனை வளாகத்தில் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகளிலும் வந்து துர்நாற்றம் மற்றும் புகைகளால் வந்து அவங்க வந்து அவதிப்பட்டு வந்தனர். இந்த குப்பையை கையாளுவது எப்படின்றது தெரியாமல் வந்து அந்த மருத்துவமனை வளாகத்திலே வந்து குப்பைகளை வந்து ம மண்ணை தோண்டி மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கக்கூடிய சூழ்நிலையும் கொண்டு வந்தாங்க. இந்த குப்பைகளை எப்படி அகற்றுவதுன்னு தெரியாமல் வந்து இந்த ம மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காதனால வந்து மருத்துவமனை வளாகத்தில் சாதாரண குப்பைகள் வந்து மலை போல தேங்கி காட்சியளிக்கப்படுகிறது. மேலும் வந்து மருத்துவமனையில் வளாகத்தில் புதைக்கப்பட்ட குப்பைகளிலிருந்து துர்நாற்றம் வீசி வருவதால் வந்து மருத்துவமனைக்கு வருபவர்கள் வந்து சிகிச்சை பெற்று போகும்போது திரும்பவும் வந்து தொற்று நோய்களாக ப பாதிக்கப்பட்டு அவதி செல்லக்கூடிய நிலையும் ஏற்படுவதாக அவங்க வந்து புகார் கூறி வருகின்றனர். இதனே எனவே வந்து மருத்துவமனை தேனி அரசு மருத்துவமனை மருத்து வளாகத்தில் வந்து சேரக்கூடிய குப்பைகளை வந்து முறைப்படி அப்புறப்படுத்துவதற்கு அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகமும் ஒன்றிய நிர்வாகமும் வந்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வந்து அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
கள விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.